yugan ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரணி தீபத்தினுடைய சிறப்புகள் என்ன, அதை எப்படி ஏற்ற வேண்டும், இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது ஏற்ற வேண்டும், இதனுடைய புராண கதைகள் என்ன, யமதர்மனே ஏன் ஏற்ற சொன்னார் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம காண போறோம். இந்த பரணி தீபத்தை பத்தி கடபோஷ நிஷதம் அப்படின்ற ஒரு நூல்ல பேசப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க நசிகேதன் அப்படிங்கிறவுடைய வாழ்க்கையை பற்றி தான் இந்த நூல் பேசுது. நசிகேதனுடைய தந்தை வேள்வி செய்யும் போது ஒவ்வொரு தேவர்களும் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கேட்ட பொருட்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போது நசிகேதன், எல்லாருக்கும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்களே, என்னையும் யாராவது கேட்டா தூக்கி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது ஆமாம் அப்படின்னு சொல்லி உன்னையும் கொடுத்து விடுவேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. உடனே தன்னுடைய மகனை யமனுக்கு உயிரோட தூக்கி கொடுத்துட்டாரு. நேரா உயிரோடு யமலோகத்திற்கு சென்ற நசிகேதன் யமனிடமிருந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். எங்க அப்பா என்னை கொடுத்து விட்டார் என்பதால் இங்கு வந்து விட்டேன். இங்கு வந்து பார்த்தால் எவ்வளவு துன்பங்களையும் மக்கள் அனுபவிக்கிறார்கள். கீழேயும் துன்பம், மேலே வந்தாலும் இங்கேயும் துன்பமா என்று யமதர்மராஜாவிடம் கேட்கிறான். இதனால் யமதர்மராஜா தர்மங்கள் என்ன என்பதை நசிகேதனுக்கு எடுத்துரைத்தார். இவர்களெல்லாம் இங்கு இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் கீழே என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது என்று சொல்லி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடந்ததை எடுத்து சொல்கிறார் யமதர்மராஜா. இங்கு இருக்கிறவர்கள் கீழே உணவில் எவ்வாறு கலப்படம் செய்தனர், அடுத்தவர்களை எப்படி கொடுமை செய்தனர் என்பது போன்று அவர்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளை சுட்டி காட்டினார். இதை பார்த்த நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் மனிதர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தால் அதற்கு எதிர்விளைவுகள் இப்படி இருக்கும் என்பது தெரியாதே, தெரியாமல் பலரும் தவறுகள் செய்கிறார்களே, ஒரு தப்பிற்கு தண்டனை என்று இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்தால் மனிதர்கள் தவறு செய்ய மாட்டார்களே என்று கேள்வி கேட்டான். அதற்கு புராணங்கள், இதிகாசங்கள், பெரியவர்கள் சொல்கிறார்களே, ஆனால் இதை மனிதர்கள் கேட்பதில்லையே, ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிப்பதில்லையே என்று யமன் பதில் கூறினார். இதை கேட்ட நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் தர்மராஜா இல்லையே, யமன் என்ற பெயரை கொஞ்சம் மறந்துவிட்டு தர்மராஜா என்ற பெயரோடு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எங்களை போன்ற எளிமையான மனிதர்கள் வாழ்வதற்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன். இந்த யம வேதனையில் வாதனை வாட்டி வதிக்காமல் இருக்க, இந்த வேதனை எங்களை மீள்வதற்கும் வாழும்போதே நல்ல விஷயங்களை நடப்பதற்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களே என்று கேட்டான் நசிகேதன். அப்போதுதான் யமதர்மராஜா சொன்ன ஒரு விஷயம்தான் பரணி தீபம். பரணி தீபம் ஏற்ற காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்துல வரும் பௌர்ணமி நட்சத்திரத்தின் போது யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சந்ததியருக்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதைக்கெல்லாம் கேட்ட நசிகேதன், எனக்கு அனுமதி கொடுங்கள், நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நான் மக்களுக்கு சொல்கிறேன் என்று யமதர்மன் அனுமதியை பெற்று அவர் அவர் பூலோகத்திற்கு வந்த பின் மக்களுக்கு சொல்கிறார். பரணி தீபம் என்ன செய்யும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் நான் செய்யும் பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை பெற்று தருவதுதான் பரணி தீபம் அப்படின்னு மக்கள் எல்லோருக்கும் சொன்னாரு.
ஸோ இதிலிருந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம் இந்த பரணி தீபத்துடைய முக்கியத்துவம் எப்பேற்பட்டது. இதனால் மிக முக்கியமாக பரணி தீபத்தை நாம் ஆண்டுதோறும் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் முதல் நாளாக, அதாவது மூன்று முறை மூன்று நாட்கள் நம்ம விளக்கேற்றுவோம். அதில் முதல் நாள் இந்த பரணி தீபம் வருது. இந்த ஆண்டு இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தை பார்த்துடலாம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் எட்டு இருபது மணி முதல் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஆறு ஐம்பது வரை இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு. பன்னெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஏற்றிதான் ஆகணும். பரணி தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படின்னா, பரணி தீபத்திற்கு குறைந்தது ஐந்து அகல் விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். உங்க விருப்பம் உள்ளவங்க எத்தனை வேணாலும் ஏற்றிக்கலாம். முதல்ல வீட்டினுடைய நிலைவாசல்ல தொடங்கி தான் எல்லா பகுதிகளுக்கும் நீங்க தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது மிக முக்கியம். இந்த பதிவை நமக்கு தேச மங்கையர்க்கரசி அவர்கள் கொடுத்த பதிவு தான். ஸோ இது மூலயமா உங்கள் அனைவருக்குமே பரணி தீபத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இதை கண்டிப்பாக ஒரு நல்ல நோக்கத்திற்காகவும் உங்களுடைய நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்குது. வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.